ஹலோ எவ்ரி ஒன், இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் ஆரோக்கிய குறிப்பில் ஷேர் பண்ண போகிறோம். பெரும்பாலானவர்களுக்கு உள்ள பிரச்சனை தான் இந்த Dry Skin. அதை Xerosis சொல்லுவாங்க, ஜெரோடெர்மான்னு சொல்லுவாங்க, சரிங்களா? மருத்துவ அந்த வார்த்தை மூலமாக இந்த ப்ராப்ளம் வந்து என்னென்ன மாதிரி பிரச்சனையினால காரணங்களால் வருது அப்படின்னா, உலர்ந்த தோல், Dry Skin. அதாவது ட்ரை ஸ்கின்னாலே என்ன அர்த்தம்னா எண்ணெய் பசை வந்து குறைவாக இருக்கும். வேறு என்னென்ன மாதிரி சூழ்நிலைகளால் இந்த தோலில் இந்த பாதிப்பு வரும் அப்படின்னா, காற்றில் ஈரப்பசை குறைவு, அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது சரும நோய்கள் இருக்கலாம், அல்லது வந்து கல்லீரல், சிறுநீரகங்கள் போன்ற உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டாலும் அதோட தாக்கம் வந்து தோலில் கண்டிப்பாக அது பிரதிபலிக்கும். ஸோ நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அப்புறமேட்டு அடிக்கடி குளிப்பாங்க சில பேர்லாம், அதனாலேயும் வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கடினமான சோப்புக்கள், ரொம்ப சோப்புலாம் பயன்படுத்தினாலும் இந்த பிரச்சனை வரும். ஸோ இது அறுபது வயதுகளுக்கு மேல் உள்ளவர்களுக்கு தான் பெரும்பாலும் வரும். குளிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு நிறையா இருக்கும். இது அவங்களுக்கு என்ன இருக்குன்னா, என்னென்ன மாதிரி தொந்தரவுகள் இருக்குன்னா, அவங்க இப்படி தேய்ச்சி சொரியும் பொழுது செதில் செதிலாக தோல் உரியும், சரிங்களா? அது சில சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோடு கோடாக விழும். இந்த மாதிரிலாம் அந்த பிரச்சனை இருக்கும். நிறையா மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு சொரிய தோன்றும் இந்த Xerosis ப்ராப்ளம், Dry Skin. சரி, இதை எப்படி நான் சரி பண்ணுறதுனா, ஒரு சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவர் ஆலோசனை செய்து பிண்ட தைலம்னு ஒன்று வச்சுருப்பாங்க, சரிங்களா? அந்த பிண்ட தைலத்தை வந்து நீங்கன்னா லேசாக சூடாக்கி அரை மணி நேரம் நல்லா வந்து நீங்கள் தேய்ச்சி குளிக்கணும். அதை வந்து உடம்புல ஃபுல்லாக பாடியில் ஃபுல்லாக தடவிட்டு அதுக்கு நீங்கள் கு குளிக்கிறதுக்கு என்ன பயன்படுத்தணும்னா, மூலிகை குளியல் படி, பைத்த மாவு, கடலை மாவு, இந்த மாதிரி தான் பயன்படுத்தணும். நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் தவிர்க்கணும். நீங்கள் வந்து சேக்காய் கூட பயன்படுத்தலாம், சுத்தமான மூலிகை சேக்காய் இருந்தால். ஸோ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும். நீங்கள் வந்து உணவு முறைகளை என்ன மாதிரி உட்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரும வறட்சி, Dry Skin தானே, உங்களுக்கு வந்து அந்த தோல் வறட்சினால நீர்ச்சத்து குறைஞ்சிருக்கும். அப்போ நீர்ச்சத்து குறைஞ்சதுன்னா உள்ளுக்கும் அந்த பாதிப்பு ஏற்படும். ஸோ தோல்லையும் வரும். அப்போ வந்து நீர்ச்சத்து என்னென்ன இருக்கும், தக்காளி, பப்பாளி, பூசணி, பரங்கிக்காய், வெள்ளரிக்காய், இந்த மாதிரி நீர்ச்சத்து, நார்ச்சத்து, தர்பூசணி, பழங்கள், திராட்சை, இது மாதிரி எல்லாமே நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். இல்லை நான் அசைவம் சாப்பிட்றவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் மட்டன் சூப் எடுத்துக்கலாம். வேறு இந்த எள்ளு சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி உணவுகள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதில் வந்து இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முறை இருக்குது. வேலை மரத்து பட்டை, மாமரத்து பட்டை, இவற்றை வந்து தலா இருபத்தைந்து கிராம் எடுத்துக்கணுங்க. தலா இருபத்தைந்து கிராம் எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு லிட்டர் நீரில் நல்லா அது நீங்கள் காய்ச்சி நல்லா துணியால் வச்சு ஒத்தடம் கொடுத்தாலும் இதுக்கு நல்லா வந்து ஒரு பலன் கிடைக்கும். பாகற்காய் சாறு இருக்குல்ல, எங்கெங்கெல்லாம் அரிப்பு இருக்கோ நீங்கள் அதில் தடவி வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். Thank you everyone, thank you so much.